அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். 12 ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. ஏன் தெரியுங்களா? இதுல பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. அதனால தாங்க வித்தியாசமான ராசி அப்படின்னு சொல்றாங்க. விருச்சிகம் ராசியோட ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாரும் விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ராசிக்காரங்க விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ராசியா இருக்காங்க. இதே சமயம் விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு பகை ராசி யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், மிதுனம், சிம்மம் போன்ற ராசிகள் எல்லாம் பகை ராசியா இருக்கிறாங்க. விருச்சிகத்துல பிறந்தவங்க படிப்படியா முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, தைரியமா எந்த செயலையும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட அற்புதமான விருச்சிகம் ராசிக்காரங்க. எந்த வேலையையும் தந்திரத்தோட செஞ்சு முடிப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட பழகும் போது அன்போட பழகுவாங்க. வாழ்க்கையில சண்டை சச்சரவுக்கு போகவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழ அதிக லெவல்ல விரும்புவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்மானத்துக்கு அதிக லெவல்ல முக்கியத்துவம் தருவாங்க. குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பழைய பழக்க வழக்கங்கள்ல உறுதியா கடைபிடிப்பாங்க. காலம் நேரம் அறிஞ்சு கச்சிதமா செயல்படக்கூடியவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாதாங்க இருப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க முதலாளிகளா இருப்பாங்க. பணியாட்களை அமைதியா பேசி நுணுக்கமா பேசி வேலை வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க நியாய அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற வீக்னஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்கோபங்க.
முன்கோபத்தினால தாங்க விருச்சிகம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில முக்கியமான உறவுகளை இழந்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசைங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வியாழன் கிழமைங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 9 இந்த எண்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இன்பங்கள் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது, சுப செலவுகள் உருவாக போகுதுங்க, தொழில்ல மாற்றம் வரப்போகுதுங்க, திருமண யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. சொல்ல போனா 4-5 வருஷம் ஆச்சு திருமணம் ஆகி, இன்னும் எனக்கு குழந்தை பேரு கிடைக்கல, நாங்க பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கெல்லாம் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் உயர போகுதுங்க. பண வரவு அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உடல் நலம் சிறப்பா இருக்க போகுதுங்க. ஆன்மீக முன்னேற்றம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசியின் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வலிமையான கிரகங்க. இவங்க பகைவர்களை எதிர்க்கும் சக்தி இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. உடன் பிறந்தவங்க கிட்ட இணக்கமான உறவெல்லாம் ஏற்பட போகுதுங்க. வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, சொத்து பத்தெல்லாம் வாங்க போறீங்க. செவ்வாய் பகவான் வலிமை குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல நிலையில இருந்தாலும் பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. சனீஸ்வர பகவான் நல்லது கெட்டது பார்த்து உங்களுக்கு பலனை தருவாருங்க. ஆனா செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார்னா, வலிமை குறைஞ்சா மற்ற கிரகங்களோட நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால செவ்வாய் பகவான் வலிமையா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்குங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும்.
குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அவரு 2ஆம் பார்வையா 4ஆம் இடத்தையும் 12ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. இதனால குடும்பத்துல சுப செலவுகள் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. வருமானம் பல வழியில உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு வரப்போகுது. அதிக சம்பளத்தோட வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடு வாங்க போறீங்க, மனைவி அமைய போறாங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வசதிகள் எல்லாம் பெருக போகுது. சொத்து சேர்க்கை அதிக லெவல்ல இருக்க போகுது. நண்பர்கள் அதிக லெவல்ல உங்களுக்கு சேர போறாங்க. கேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர போறாருங்க. கேது பகவான் 10ஆம் இடத்துல இருப்பதுனால தொழில்ல மாற்றம் வரப்போகுதுங்க. இடமாற்றம் ஏற்பட போகுதுங்க. நீண்ட காலமா நீங்க திட்டம் போட்டு வச்சிருப்பீங்கல்ல, அந்த செயலையெல்லாம் நீங்க செயல்படுத்த போறீங்க. சுபகாரியங்கள் எல்லாம் அதிகமா நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. சமுதாயத்துல பேர் அதிகரிக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, மரியாதை எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. உடன் பிறப்புகள் உங்களுக்கு பக்கபலமாய் இருக்க போறாங்கங்க. பெற்றோர்களால உங்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுதுங்க. நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, பழகும் போதும் சரி, இந்த விஷயத்த பேசலாமா, இவங்க கூட பழகலாமா, இவங்க கிட்ட இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லணுமா அப்படின்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தான் நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லணும், ஒரு செயலை செய்யணும். பொறுப்பா பொறுமையோடு உங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. பண விவகாரங்கள்ல யாரையுமே நம்பிராதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல நீங்க தவிர்த்துருங்க. யாருக்காகவும் நீங்க சிபாரிசு செய்ய வேண்டாம். முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்கங்க. விளம்பரத்தை நம்பி பணத்தை போடாதீங்க. வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கங்க. நிறைய இடங்கள்ல அமைதி காப்பது உங்களுக்கு மிகவும் சிறந்ததுங்க. பொறுப்பா பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா மாறிடுங்க. ஆரோக்கியத்துல அதிக கவனமா இருந்துக்கங்க. கோபத்தை குறைச்சு பொறுப்பா பொறுமையா இருங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவையும் எடுத்துறாதீங்க. ஏன்னா யாரும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு உறுதுணையா இருக்க மாட்டாங்க. அதனால உங்களை மட்டும் நீங்க நம்புங்க, உறவுகளை எல்லாம் நம்பாதீங்க. வைத்தீஸ்வர பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் அதிக அளவுல விசேஷம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க.
செவ்வாய்க்கிழமைகள்ல துர்கை அம்மனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. காது கேட்காதவங்களுக்கு, உடல் ஊனமத்தவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்க வாழ்க்கையில செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. அசைவ உணவுகளை செவ்வாய்க்கிழமைகள்ல சாப்பிடுறத தவிர்த்துருங்க. முருகரை செவ்வாய்க்கிழமைகளை மனதார வணங்கி வாருங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும் தாங்க நடக்கும். பழைய பகைய மனசுல வச்சு பேசாம இருக்காதீங்க. நம்ம இருக்கிறது கொஞ்ச நாள் தாங்க. மனசுல எதையும் வச்சுக்க கூடாது. கோபம் படுறது எல்லாமே சில காலந்தாங்க. வாழ்ற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணுங்க. கோவப்படாம வாழ்க்கைய வாழுங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்தோட குலதெய்வத்துக்கு ஒரு முறை தரிசனம் செஞ்சுக்கிட்டு வாங்க. விமர்சனங்கள் யாரு என்ன விமர்சனம் செஞ்சாலும் சரிங்க, அதையெல்லாம் நீங்க காதுல போட்டுக்காதீங்க. உங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அத்தியாவசியமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கி போட போறீங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்து பத்துக்கள் வாங்க போறீங்க. உடல் சோர்வு காணாம போக போகுது. சுறுசுறுப்பான வாழ்க்கைய வாழ போறீங்க. வீண் அலைச்சல்கள் எல்லாம் காணாம போக போகுது. டென்ஷன் எல்லாம் விலக போகுதுங்க. தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல செய்திகள் எல்லாம் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆளுமை திறன் வந்து அதிகரிக்க போகுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் ஒளிந்து போக போகுதுங்க. குடும்பத்தோட நீங்க நினைச்ச விஷயங்களை செய்ய போறீங்க. வீடு கட்டி புது வீட்டுக்கு குடியேற போறீங்க. உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய புகழும் கௌரவம் எல்லாம் உயர போகுதுங்க. வியாபாரத்துல அதிக லெவல்ல லாபம் எடுக்க போறீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்கணுமா? இந்த சின்ன பழமொழியை கடைபிடித்து வாழுங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. மாதா பிதா குரு தெய்வங்க. அம்மா தான் அப்பா யார் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அப்பா தான் குருவை காட்டுறாங்க. குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையா உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாவே போதும். உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுது, சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில குருபெயர்ச்சியால நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில குருபெயர்ச்சி வெளிச்சமா வந்துருச்சுங்க. இந்த குருபெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகுதுங்க. வாழ்க்கையில ஒரு பிடிமானம் கிடைக்க போகுதுங்க. குரு பகவானை வியாழக்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் அடியோட காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. அதனால மத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.